பாரதம் கட்சியின் சார்பாக நடைபெறுகின்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற புரட்சி பரத மேயத்துடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் இந்த போராட்டம் ஏன் நடக்கிறது எதனால் நடக்கிறது என்றால் தமிழகம் முழுக்க பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் பல்வேறு மாவட்டங்களிலே தொடர்ந்து தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் குறிப்பாக நெல்லை மாவட்டம் மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் போன்ற மாவட்டங்களிலே ஆணவத்தின் உச்சிக்கு சென்று தீண்டாமை வன்கொடுமை மிக இந்திய கண்ட துணை கண்டத்திலேயே தமிழகத்தில் தான் அதிகமாக இது போன்ற கலவரங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது எத்தனையோ மாநிலங்கள் மதவெறி சாதிவெறி இருந்தாலும் அதையெல்லாம் முறியடித்து அதிகமாக இந்த ஆணவ கொலைகளும் தீண்டாமைகளும் வன்கொடுமைகளும் சாதி ஆணவ போக்குகளும் தமிழகத்திலே தான் நடக்கிறது ஆனால் இங்கே கேட்டால் இது சமூக நீதி அரசு என்றும் திராவிட மாடல் அரசு என்றும் இது பெரியாருடைய மண்ணு என்றும் இங்கே எந்த விதமான மக்களுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை சமூக நீதி அனவரிக்கமான அரசு என்று சொல்லுகின்ற இந்த ஆட்சியாளர்களால் தான் இங்கே பல்வேறுபட்ட சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது நடக்கின்ற சம்பவங்களுக்கெல்லாம் ஆணும் உடந்தையாக இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு சம்பவம் தான் மிக வேதனையாக இருக்கின்றது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேங்காய் பகுதியிலே குடிநீரிலே மலத்தை கலந்து அந்த குடிநீரை குடித்து மருத்துவமனையிலே அவர்கள் அட்மிட் ஆகி உடல் பாதிப்புக்கு பிறகு இது குடிநீரில் மலம் கலந்திருக்கிறது என்று சொன்ன காரணத்தினால் யார் சொன்னார்களோ அவர்களே குற்றவாளி என்று அறிவிக்கின்ற இந்த அரசை நாம் என்ன சொல்லுவது யார் தப்பை கண்டுபிடித்து சொல்கிறார்களோ அவர்களே தான் தப்பு செய்தார்களே என்றால் அவர்களே குடிநீரிலே மலத்தை கலந்து அவர்களே குடித்து அவர்களே உயிருக்கு ஆபத்தான உபாதைகளை அனுபவித்து மருத்துவமனைக்கு செல்வார்களா என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் ஆக சமூக நீதி அரசு என்று சொல்கிறார்கள் ஆனால் ஆதி திராவிடர்களுக்கு எதிரான அநீதி தான் நடந்து கொண்டிருக்கின்றது ஆகவே இந்த அரசை கண்டிக்கின்ற வகையிலே தமிழகத்திலே இருக்கின்ற ஒட்டுமொத்த மாவட்ட தலைநகரங்களிலும் புரட்சி பரதம் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது தமிழகம் தழுவிய தமிழகம் முழுவதும் நடக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அரசனுடைய காதுகளுக்கு இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது ஆகவே பட்டியலின மக்களுக்கு இந்த அரசு பாதுகாப்பை முறையாக வழங்க வேண்டும் இனிமேல் எந்த ஒரு பட்டியலின மக்களும் தமிழகத்தில் எந்த மூலையிலும் பாதிக்கப்படக்கூடாது என்றுதான் புரட்சி பாரதம் இங்கே இந்த போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றது அதாவது ஒரு காலத்துல மத்திய அரசே மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க அது காங்கிரஸ் அரசுன்னு நினைக்கிறேன் இந்திரா காந்தி அம்மையார் இருக்கும் போது அப்போ இரண்டு குழந்தைகள் மேல் பெற்றுக்கொள்ள கூடாதுன்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் ஒரு குழந்தைக்கு மேல பெத்து கூடன்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் குழந்தையே பெத்துக்கு உனக்கு நான் குழந்தை எனக்கு நீ குழந்தைன்னு சொன்னாங்க ஆனா இது போல சொன்னதுனால தான் தமிழகத்துல வந்து மக்கள் தொகை கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தினாங்க ஆனா இதே வட மாநிலங்களில இந்த கட்டளைய இந்த அரசனுடைய ஆணைய யாரும் பின்பற்றல அங்க வந்து நாலு குழந்தை அஞ்சு குழந்தைன்னு பெத்துக்கினாங்க அப்படி இருந்தாலும் கூட அனைத்து மாநிலங்களும் கணக்கெடுக்கின்ற பொழுது மக்கள் தொகை கணக்கெடுக்கின்ற பொழுது இதை தமிழகத்திலும் சரியாக இருக்கின்ற இந்த சூழ்நிலை தான் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தென் மாநிலங்கள் அனைத்தும் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசுக்கு எதிராக இருக்கின்ற ஒரு காரணமும் வட மாநிலங்கள் அனைத்துமே ஆளுகின்ற அரசுக்கு ஆதரவாக இருக்கின்ற மாநிலங்கள் என்றும் தமிழக தமிழகம் கேரளா ஆந்திரா கர்நாடகா போன்ற மாநிலங்களிலே மக்கள் தொகை அடிப்படையில அதாவது பாராளுமன்ற தொகுதியும் சட்டமன்ற தொகுதியும் குறைப்பதற்காக இன்றைக்கு இந்த சர்வே எடுக்கப்பட்டு இருக்கிறது இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கிறது இந்த முப்பத்தி ஒன்பது குறைந்தபட்சம் எட்டு தொகுதியிலாவது குறைக்க வேண்டும் என்று மத்திய அரசு நான்கு தொகுதிகளும் ஆந்திராவில் இரண்டு சேர்த்து எட்டு தொகுதிகளும் கர்நாடகாவில ஏழு தொகுதிகளும் ஆக மொத்தத்திலே ஒரு பலத்தை குறைக்க வேண்டும் என்று எதிர்கட்சிகள் ஆளுகின்ற இன்னும் சொல்ல போனால் வெஸ்ட் பெங்கால் இந்த மேற்கு வங்க மாநிலத்தில் கூட நான்கு தொகுதிகளை குறைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் ஆனால் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பதினைந்து தொகுதிகளை அதிகமாக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் இதுபோல ஆளுகின்ற பிஜேபி அரசு எல்லாம் அதிகமாகவும் எதிர்க்கட்சிகள் எல்லாம் குறைக்க வேண்டும் என்கின்ற இந்த இந்த போக்குதான் என்னவென்று தெரியவில்லை இது இன்றைக்கு தமிழ்நாடு அரசு அனைத்து கட்சிகளையும் இன்றைக்கு ஒரு ஆலோசனை கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது வருகின்ற அஞ்சாம் தேதி அந்த கூட்டத்தில் என்ன முடிவு எடுக்கிறார்கள் என்று தெரியவில்லை ஆனால் எங்களை பொறுத்த இது மறு சீரமைப்பு என்கின்ற பெயரில் நாடாளுமன்ற தொகுதிகளை குறைத்தால் இதில் எந்த விதத்திலும் ரிசர்வ் தொகுதிகள் குறைக்கப்படக்கூடாது மாறாக இன்றைக்கு இருக்கின்ற மக்கள் தொகை அடிப்படையில் சாதி கணக்கெடுப்பு அவசியம் என்று சொல்லுகின்ற போராடுகின்ற இந்த நேரத்தில் இது போன்ற ஒரு செயல் தேவையில்லாதது ஆகவே இன்னும் கூட தாழ்த்த மட்ட மக்களுடைய மக்கள் தொகை ஏற்கனவே இருக்கின்ற புள்ளி விவரப்படி சதவீதம் என்று சொன்னால் இன்றைக்கு இருபத்தி மூணு புள்ளி ஐந்து சதவீதம் மக்கள் தொகை இருக்கின்றது ஆக நாடாளுமன்ற தொகுதியும் இன்னும் தனி தொகுதிகள் இரண்டு நாடாளுமன்ற தொகுதியில் கூட்ட வேண்டும் அதே போல சட்டமன்ற தொகுதிகளும் தனி தொகுதியில பன்னிரெண்டு தொகுதிகளை கூட்ட வேண்டும் என்றுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது இந்த நேரத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் இது போன்ற தொகுதிகளை குறைக்க வேண்டும் வட அதிகப்படுத்த வேண்டும் ஆல் ஓவர் இந்தியா ஒட்டுமொத்த அகில இந்தியாவிலும் எட்டூருக்கும் மேற்பட்ட தொகுதிகளை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் ஆனால் இது எந்த விதத்தில் சாத்தியப்படும் என்று தெரியவில்லை ஆனால் தமிழகத்தில் இது குறைப்பதற்கான எந்த முயற்சியும் மத்திய அரசு எடுத்தாலும் தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் சேர்ந்து அதை தடுப்பதற்கான வழிவகைகளை இறங்குவார்கள் என்று சொல்லி எந்த சமூகமா இருந்தாலும் எந்த சமூகமா இருந்தாலும் கல்வி மற்றும் அதிகாரத்துல மேல வந்தாதான் அவங்களுடைய தலைமுறையே நல்லா இருக்கும் சொல்லிட்டு அண்ணன் அம்பேத்கரை குறிப்பிட்டிருக்காரு அந்த வகையில கட்சிகள் கூட்டணி சார்ந்த விஷயத்துல அதிகாரத்துக்கு வர்றதுக்கு மேலிடத்துக்கு எந்த அளவுக்கு அழுத்த கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க அதாவது சீட்டு விவகாரத்துல தேர்தல் சமயத்துல அதாவது இப்போ எந்த ஒரு அரசியல் கட்சியாக யார் தலைமை வகிக்கிறாங்களோ அவங்க கூட்டணி கட்சிகளுக்கு அந்தந்த கட்சிகளுடைய பலம் என்ன அப்படின்னு பார்த்து தான் அவங்க சீட்டுங்க ஒதுக்குறாங்க அதில் வந்து இப்போ ஒவ்வொரு கட்சியும் வந்து அவங்களுக்கு உண்டான பிரதிநிதித்துவத்தை அந்த கட்சி தலைமை கிட்ட கேட்டு வாங்குறது தான் அவங்களுடைய தரப்பு அதாவது தலித் கட்சிகள் இங்க பல கட்சிகளாக பிரிந்து இருந்தாலும் இன்றைக்கு இப்ப உதாரணத்துக்கு நான் சொல்றேன் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறேன்னு வச்சுங்களேன் தேர்தல் வர நேரத்தில் கூட்டணிகள் எப்படி ஒண்ணாலும் மாறலாம் இருக்கிற பொறுத்து தான் ஆனா எப்படி இருந்தாலும் எங்களுடைய தகுதிக்கு ஏற்ப ஒரு அஞ்சு தொகுதிக்கு தான் நாங்க கேட்போம் கண்டிப்பா வட மாவட்டங்களில் நாங்க தேர்தலில் நிக்கிறதுக்காக வச்சுக்கோங்க